I P L வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ஒரு வீரர் ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. இதுவே முதன்முறை என கிரிக்கெட் உலகமே கூறி வருகிறது. யார் அந்த வீரர் என்பது குறித்தும் I P L mega ஏலத்தில் லக்னோ அணி அவரை ஏலம் எடுக்க என்ன காரணம் என்று பார்ப்பதோடு, ஒரு சில வீரர்கள் ஏலம் எடுக்கப்படாமல் வீட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். அந்த வீரர்கள் யார் என்பது குறித்தும் பார்க்கலாம். I P L இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரின் பதினெட்டாவது சீசன் அடுத்த ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி தொடங்கி மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. வீரர்கள் தக்க வைப்பு, வீரர்கள் விடுவிப்பு உள்ளிட்டவை முடிவடைந்திருக்கும் நிலையில் I P L mega ஏலம் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டாவில் நடைபெற்று வருகிறது. ஐநூற்று எழுபத்து நான்கு வீரர்கள் இறுதி ஏலத்தில் பங்கேற்றுள்ளனர். இரண்டு நாட்கள் நடைபெறும் மெகா ஏலத்தை முதன்முறையாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மல்லிகா சாகர் என்ற பெண் நடத்தி வருகிறார். முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஏலத்தில் அதிகபட்சமாக ரிஷப் பண்ட் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டிருக்கிறார். டெல்லி அணியின் முன்னாள் கேப்டனான ரிஷப் பண்டை லக்னோ சூப்பர் ஜெயின்ட் அணி வசப்படுத்தியிருக்கிறது. இதன் மூலம் I P L வரலாற்றில் அதிக தொகைக்கு ஏலத்தில் வாங்கப்பட்ட வீரர் என்ற ஸ்ரேயஸ் ஐயரின் சாதனையை சில நிமிடங்களிலேயே ரிஷப் பண்ட் முறியடித்தார். முன்னதாக கடந்த I P L தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கோப்பையை பெற்றுத்தந்த ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தி ஆறு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு பஞ்சாப் அணியில் இணைந்தார். அடுத்ததாக அதிக விலைக்கு வாங்கப்பட்டவர் வெங்கடேஷ் ஐயர். இவரை இருபத்தி மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வாங்கியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சீசனில் இருந்து கே கே ஆர் அணிக்காக விளையாடி வரும் வெங்கடேஷ் ஐயர் இம்முறையும் அந்த அணிக்காகவே தொடர்கிறார். வேகப்பந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங்கை ஆர் டி எம் கார்டை பயன்படுத்தி பதினெட்டு கோடி ரூபாய்க்கு வாங்கி பஞ்சாப் அணி தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து வீரர் ஜோஸ் பட்லரை வாங்க அவருடைய முந்தைய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் ஆர்வம் காட்டிய நிலையில் பதினைந்து கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு அவரை குஜராத் அணி வாங்கியது. ராஜஸ்தான் அணியால் தக்க வைக்கப்படாத சுழற்பந்து வீச்சாளர் யுஸ்வேந்திரா சாஹலை பதினெட்டு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் வாங்கியிருக்கிறது. கே எல் ராகுலை வாங்க கொல்கத்தா, பெங்களூரு, டெல்லி அணிகள் போட்டி போட்ட நிலையில் பதினான்கு கோடி ரூபாய்க்கு டெல்லி கேபிட்டல்ஸ் தட்டிச் சென்றது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இஷான் கிஷானை பதினோரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கும் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமியை பத்து கோடி ரூபாய்க்கும் ஏலத்தில் வசப்படுத்தியது. ஆர் சி பிக்காக விளையாடி வந்த முகமது சிராஜை வாங்க குஜராத் மற்றும் ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையில் கடுமையான போட்டி நிலவியது. இறுதியாக குஜராத் டைட்டன்ஸ் பனிரெண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய்க்கு அவரை ஏலத்தில் எடுத்தது. தென்னாப்பிரிக்காவின் டேவிட் மில்லரை ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய்க்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் இங்கிலாந்து வீரர் லியாம் லிவிங்ஸ்டனை எட்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கு பெங்களூரு அணியும் ஏலம் எடுத்தன. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மண்ணின் மைந்தரான ரவிச்சந்திரன் அஸ்வினை ஒன்பது கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்தது. இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினைந்து வரையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விளையாடிய அஸ்வின் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சென்னை அணியில் இடம்பெற்றிருக்கிறார்.
சச்சின் ரவீந்திராவை நான்கு கோடி ரூபாய்க்கு தக்க வைத்த சிஎஸ்கே ராகுல் திரிபாதியை மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கும், வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமதுவை நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய்க்கும், ஆப்கானிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் நூர் அகமதுவை பத்து கோடி ரூபாய்க்கும் வாங்கியிருக்கிறது. தமிழக வீரரும் வேகப்பந்து வீச்சாளருமான நடராஜனை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பத்து கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. வேகப்பந்து வீச்சாளர் அவேஷ் கானை ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஏலம் எடுத்தது. தென்னாப்பிரிக்க வீரர் குவிண்டன் டி காக்கை மூன்று கோடியே அறுபது லட்சம் ரூபாய்க்கும், இங்கிலாந்தின் பில் சால்ட்டை பதினொன்னு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும், இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளரான ஜோஃப்ரா ஆர்ச்சரை பனிரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் வாங்கின. நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ட்ரெண்ட் போல்ட்டை பனிரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு மும்பை இந்தியன்ஸ் அணியும், ஆஸ்திரேலிய வீரர் ஜோஷ் ஹெசில்டை பனிரெண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய்க்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் ஏலத்தில் வாங்கின. இங்கிலாந்து வீரர் ஜானி பேர்ஸ்டோ, ஆஸ்திரேலியாவின் டேவிட் வார்னர், இந்திய வீரர் தேவ்தத் படிக்கல் ஆகியோர் எந்த அணியாலும் ஏலம் எடுக்கப்படவில்லை. உலக வரலாற்றில் ரிஷப் பண்ட் எடுக்கப்பட்ட ஏலத்தொகை குறித்துதான் உலகெங்கிலும் பேசு பொருளாக தற்போது மாறியிருக்கிறது.